வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ads பார்த்தீங்கன்னா அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், எம்டி சாருக்கும் we three directors authority மெம்பர்ஸுக்கும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்ததாக சொல்லியிருந்தோம். அங்கே என்ன நடந்துச்சு, என்ன அப்டேட் ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு வந்துட்டு சொல்லியிருந்தேன். அதுபோல் இன்றைக்கி அந்த அப்டேட் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பேமெண்ட்டை பற்றியும் வந்து அங்கே வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ எல்லா டவுட்டுக்கும் வீடியோ போட்டுட்ருக்கீங்க, பேமெண்ட் எப்போ வருங்கிறத சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பேமெண்ட் வருமா வராதா, இல்லை ஜூன் மாதம் கழித்து தான் வந்து நமக்கு பேமெண்ட் வருமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போது கிடைச்ச அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் பத்தொம்போது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பேமெண்ட் வரதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் கன்ஃபார்மாக வருமா அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏனென்றால் எலெக்ஷன் கமிஷனில் இருந்து என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் வந்து நடக்கும். ஸோ எலெக்ஷன் கமிஷன் வந்து பேமெண்ட் வந்துட்டு போடுறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு சில விதிமுறைகளை வந்து சொல்லி அவங்க வந்துட்டு அதை ஃபாலோ பண்ண சொன்னாங்கன்னா ஸோ அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஜூன் மாதத்துலேருந்து தான் பேமெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன தான் இருந்தாலும் நிறுவனத்து சைடில் ஸோ எலெக்ஷன் பிறகு வந்துட்டு பேமெண்ட் போடுறதுக்கு ஸோ அவங்கள்ட்ட நிறைய கோரிக்கைகளை வச்சுருக்காங்களாம். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம நிறுவனம் அதை வந்துட்டு செயல்படுத்திடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ முழு பெரிய அளவுக்கு டிரான்சாக்ஷன் ஆகலைனா கூட ஓரளவுக்கு மீடியமான டிரான்சாக்ஷன்லாம் வந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு மார்ச் ஏப்ரல் வந்துட்டு வந்துருச்சு. ஒன்றரை மாதத்துக்கு போனால் பேமெண்ட் வந்துட்டு நிறையா பேருக்கு போடாமல் இருக்கிறதுனால நிறையா பேர் இஎம்ஐ அது இதுன்ட்டு வந்துட்டு பிரச்சனைகளுக்குள்ளே வந்து இருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் நம்ம அந்த கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கணும். ஸோ ஏப்ரல் பத்தொம்பதுக்கு பிறகு பேமெண்ட் வரணும் அப்படிங்கிறத. ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆப் ஜூன் மாதத்துக்கு பிறகு இருந்து மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக நிறுவனம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது அடுத்தபடியாக நிறுவனத்தில் வந்துட்டு இப்போது அரசியல் சார்ந்தோ இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைகளோ எதுவுமே வந்துட்டு வராமலும் இந்த பணத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கல்ல பேமெண்ட்லாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கு பிறகு வந்துட்டு நடக்காத அளவுக்கு நிறுவனத்தை வந்து கட்டமைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய அப்டேட்டெல்லாம் வந்து வர இருக்குது. இப்போது நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, எண்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸு. ஸோ இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வரப்போகுது. என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிஸ்கட்டு, கடல மிட்டாய், அப்புறம் வந்துட்டு ஸோ ஹேர் கலரிங்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அது சார்ந்த ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ஃப்யூச்சரில் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை வல்லாரை நூடுல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் வந்துட்டு ரொம்பவுமே அருமையாக இருக்குது, கோதுமையால் செய்யப்பட்டது. ஸோ அந்த மைதா இல்லாமல் கோதுமையால் செய்யப்பட்டதுன்னு நிறைய பேர் வந்துட்டு ஆர்வம் காட்டி வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது நீங்களும் வேணால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்தால் உங்களோட ரிவ்யூஸ் வந்து போட்டு விடுங்க. அடுத்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நிறைய நிறுவனங்களுடைய அப்டேஷன் ப்ராசஸ் தான் நம்ம ஆப்பில் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் கொஞ்சம் ஒரு சில எரர் காமிச்சிட்டு இருக்கிறதுக்கான ரீசன். ஸோ நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு இப்போது தங்க கடைகள்லாம் வந்துட்டு டைஅப் பண்ணுறதுக்கான ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி காய்கறி கடைகள், பூக்கடை, ஸோ இந்த மாதிரி எந்த கடையாக இருந்தாலும் ஸோ நிறைய கடைகளோட வந்து டைஅப் பண்ணுற வேலைகளில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் ஜூன் மாதத்துக்கு பிறகு நம்மளுடைய ஆப்பே வந்துட்டு வேறு மாதிரி, ஸோ வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு சில மாதங்களில் இப்போ நம்ம கூகுள் பே, ஃபோன்பே பயன்படுத்துகிறோம் இல்லையா, அதுபோல் my we three பே அப்படிங்கிற ஒரு ஆ ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். அது மூலியமாக நம்ம வந்துட்டு நம்ம நம்ம ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் போன்ற விஷயங்கள்லாம் அதுலேயும் செய்ய முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு வேறு லெவலில் வந்து யோசிச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை my we three S வந்து தரப்போகுது. இப்போ வந்துட்டு my we three எஸ்ஸை வந்துட்டு தவறாக பேசுகிற எல்லாரும் இதுக்குள்ளே வரதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கூகுள் பே, ஃபோன்பே போலன்னா யோசிச்சு பாருங்கள், எல்லா டிரான்சாக்ஷனும் நம்மளுடைய ஆப்லேயும் நடக்கும். கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. கூடிய விரைவில் ஒரு கோடியை தாண்ட போகுது. அப்போ அந்த ஆப்பில் வந்துட்டு எந்த அளவுக்கு யூசர்ஸ் பயன்படுத்த போகிறாங்க, அதில் எந்த அளவுக்கு அதனுடைய ரிவ்யூஸ் வந்துட்டு அதனுடைய ரேட்டிங்ஸ்லாம் வந்து அதிகமாக போகுதுங்கிறத நீங்கள் பொறுமையாக கண் கூட பார்க்க போகிறீங்க. ஸோ கூகுள் பே, ஃபோன்பேலாம் வந்துட்டு எந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஆப்லேயும் டிரான்சாக்ஷன் நடக்கும். அப்போ வந்துட்டு இவங்களுக்கும் கமிஷன் கிடைக்கும். நம்மளுடைய டீமில் இருக்கவங்க ஸோ அது மூலியமாக வந்துட்டு ரீசார்ஜ் அது இதுன்னு பண்ணும்போது நமக்கும் அதில் கமிஷன் கிடைக்க போகுது. ஸோ நம்ம வந்து திரும்புகிற பக்கம் ஸோ எல்லா பக்கமும் நமக்கு ஒரு வருமானம் வாய்ப்பு அப்படிங்கிறத my V three S கொடுக்க போகிறாங்க. செகண்டுக்கு செகண்ட் நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம். அதுதான் வந்து ஹைலைட்டு.
அதுக்கு அடுத்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா பிளான் அப்கிரேட் ஆப்ஷன் வந்து அடுத்த வாரத்தில் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிறையா பேர் பிளான் அப்கிரேட் பண்ணணும், எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சியான செய்தி தான் இது. ஸோ இப்போ நிறையா பேர் வந்துட்டு நிறையா வதந்திகள் வந்து பரவிண்டு பரவிட்டு இருக்குது. நம்ம சேனல்லையும் நிறையா பேர் கமெண்ட்டை போட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்துட்டு பேமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அந்த பேமெண்ட்டுக்கு உங்களை பொருள் வாங்க சொல்லுவாங்க, இல்லைனா டீம் கொடுக்க சொல்லுவாங்க, திரும்பவும் வந்துட்டு நீங்கள் பிளான் போட்ட அமௌண்ட்டே வந்து கட்ட சொல்லுவாங்க அப்படின்லாம் வந்து பல பேர் வந்துட்டு தெரியாமலும் அறியாமலும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பதிலடி தர விதியம் விஷயமா ஸோ கம்பெனி தரப்புலேயே என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ எந்த ஒரு சின்ன சேஞ்சஸும் கிடையாது, பிளானில் எந்த மாற்றமும் கிடையாது, மற்ற நிறுவனங்கள் போல் நம்ம நிறுவனம் கிடையாது, எப்போவுமே ஒரே ஒரு பிளான் மட்டும்தான், அதில் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது, வழக்கம் போல் செயல்படும். ஸோ நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுக்குற அமௌண்ட் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நம்பிக்கையோடு நம்மளுடைய நிறுவனத்தில் செயல்படுற அத்தனை பேருக்கும் பொருளாதார முன்னேற்றம் அடைவது நிச்சயம். அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அசுர வளர்ச்சி my V three H நிறுவனம் இருக்கும். அதில் இருக்க ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய ஒரு அளவில் சம்பாதிக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலில் உங்களுக்கு எது வந்துட்டு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.